bjp யோட ஹெல்ப்பை வந்து அன்புமணி உடனே நாடுறாரு. இப்போ bjp யோட ஹெல்ப்பை நாடினாலே தேர்தல் ஆணையத்துல ஏதோ இக்கண்ணா இருக்குன்னு தான் நான் அப்படிதான் நான் நினைக்கிறேங்க.
ஒருவேளை அன்புமணி பாஜக கூட நெருக்கம் காட்டினா ramadoss அவர்கள் பேச்சுக்கு வன்னியர் சமூக மக்கள் மிகப்பெரிய ஒரு மதிப்பளிக்க கூடும் அப்படின்றத பார்க்க முடியுது சார். இன்னொரு
ramadoss சொன்னால் வேத வாக்கு, அன்புமணி சொன்னால் விவாத பொருள்.
எந்த கொம்பனாலும் அதிமுகவை கபலீகரம் செய்ய முடியாதுன்ற வார்த்தையும் பயன்படுத்துறாரு.
கொம்பன் is equal to amit shah தான் பார்க்கணும். admk bjp கூட்டணி வளர வளர திமுகவுக்கான லாபம் இல்லாத இயல்பாகவே தேர்தல் நெருங்கிருச்சு. தேர்தலை மையப்படுத்திய பணிகள் துவங்கிட்டாங்க. ஓரணியில் திரள்வோன்னு அது தனி ஒர்க்கு வந்து முதலமைச்சர் mk stalin கொண்டு வந்தாச்சு. ஆனா மற்ற கட்சிகள் இன்னமும் கூட்டணியிலே இருக்காங்க. பிரிச்சு கொடுக்கும் போதே யாரும் கூட்டணி ஆட்சி தான் இனிமேல்னு அப்படியான அதிகார பகிர்வு அப்படியான ஒப்பந்தம் போடவே மாட்டாங்க. போட்டா மக்கள் மத்தியில ஓ இவங்க ஆட்சிக்கு வரமாட்டாங்க போல இருக்கே அப்படிங்கிற ஒரு சுணக்கம் வந்துடும்.
opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசிர்.
சார், இன்னும் 10 மாதங்கள் தான் இருக்கு 2026 தேர்தலுக்கு. ஆனா அதற்குள் கூட்டணியிலிருந்து அரசியல் காட்சிகள் என்பது மிகப்பெரிய அளவுக்கு நடப்பதை பார்க்க முடியுது. இப்ப அதிமுகவில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை பார்க்க முடியுது சார். கூட்டணி கட்சிகள் அத்தனையுமே பாஜக உட்பட கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்றாங்க. பிரேமலதா அவர்கள் இன்னும் கூட்டணியில் அதிகாரப்பூர்வமா இணையலை என்றாலும் அவங்களும் கூட்டணி ஆட்சின்றாங்க. டிடிவியும் கூட்டணி ஆட்சின்றாரு, ஜி.கே. வாசனும் கூட்டணி ஆட்சின்றாரு. ஆனா நேற்றைக்கு உளுந்தூர்பேட்டையில் நடந்த அந்த நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக தனித்து தனிப்பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்கும் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. இது யாருக்கான பதிலாக எடுத்துக்கொள்வது? அது போக எந்த கொம்பனாலும் அதிமுகவை கபலீகரம் செய்ய முடியாதுன்ற வார்த்தையும் பயன்படுத்துறாரு. எப்படி பாக்குறீங்க இந்த பேச்சு?
கொம்பன் is equal to amit shah தான் பார்க்கணும். ஏன்னா உண்மையிலேயே நீங்க பாரதிய ஜனதாவோட ஒரு எலக்டோரல் கேம் பிளான்ங்கிறது மற்ற கட்சிகளை அழித்தல் தான். நீங்க எல்லா மாநிலத்திலையுமே அதை பார்க்கலாம். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா கபலீகரம் பண்ணிடுவாங்க. அப்ப எந்த கும்பனாலையும் கபலீகரம் பண்ண முடியாதுன்னா திமுகவால பண்ண முடியாதுங்க. அண்ணா திமுகல இருந்து கொஞ்சம் பேர் திமுகவுக்கு வரலாம், திமுகல இருந்து அண்ணா திமுகவுக்கு வரலாமே தவிர கட்சியை எடுக்க முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலே வந்து அது ஆன்டி கலைஞர் கட்சி, கருணாநிதி தீய சக்தி, இதுதான் வந்து எம்ஜிஆர் சொன்னாரு. ஜெயலலிதாமா அதே பாயிண்டை தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க. என்னன்னா அந்த போலரைசேஷன் ஆஃப் ஓட்டு அப்பதான் சாத்தியம். ஆனா நீங்க இப்படி நினைச்சு பாருங்க, அப்படின்னா திராவிட ஓட்டு வங்கி எவ்வளவு வலிமையா இருந்திருக்கு. ரெண்டு பெரிய தலைவர்கள் அவங்க பிரிச்சுக்கிறாங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி முதலமைச்சர் ஆறாங்க, வேற யாரும் வர முடியல. அப்படின்னா திராவிட ஓட்டு வங்கி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப திராவிட ஓட்டு வங்கிங்கிறது 70% ஈஸியா வருங்க. மிச்சம் 30% தான் மொத்தம் எல்லாருமே பிரிச்சுக்கிடணும். நீங்க பழைய டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட இப்படிதான் வரும். அப்போ அதிமுகவை கபலீகரம் செய்ய முடியாதுன்னா பாஜக தான் அந்த முயற்சி பண்ணுது, கபலீகரம் செய்ய முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றதா தான் நான் எடுத்துக்கிறேன். கூட்டணி ஆட்சிங்கிறதுல உண்மையான சிக்கல் இருக்குங்க. எப்படின்னா ஒரு கூட்டணி ஒப்பந்தம் நம்ம போடுறோம், இன்னாருக்கு இவ்வளவு சீட்டுன்னு பிரிச்சு கொடுக்கும். பிரிச்சு கொடுக்கும் போதே யாரும் கூட்டணி ஆட்சி தான் இனிமேல்னு அப்படியான அதிகார பகிர்வு அப்படியான ஒப்பந்தம் போடவே மாட்டாங்க. போட்டா மக்கள் மத்தியில ஓ இவங்க ஆட்சிக்கு வரமாட்டாங்க போல இருக்கே அப்படிங்கிற ஒரு சுணக்கம் வந்துடும். தேர்தல் முடிஞ்சிருச்சு, யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்கல, ஒரு 2-3 கட்சியை சேர்த்துட்டு ஒரு கூட்டணி ஆட்சி அமையுது, அது வேற விஷயம். அது தேர்தலுக்கு பிறகு போஸ்ட் போல ப்ரீ போலா வந்து எப்படி வந்து அலையன்ஸை டிசைட் பண்ணும்போது கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சிக்காக ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்பாங்களா? அது எப்படி சாத்தியம்? என்டிஏ வந்து தேசிய அளவில் இருக்குங்க, மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசப்படுது. இப்போ இந்தியா கூட்டணி எடுத்துங்க, தேசிய அளவில் இருக்கு. இப்போ கேரளால என்ன கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸும் ஒரே அணியிலையா இருக்காங்க? அது முடியாதுங்க. வெஸ்ட் பெங்கால ஒரே அணியில இருக்க முடியும் மம்தா பானர்ஜியும் மற்றவங்களும்? வாய்ப்பு இல்லை. ஆனா தேசிய அளவுல இந்தியா கூட்டணி இருக்கும், தேசிய அளவுல என்டிஏ இருக்கும், மாநில அளவுல அந்தந்த மாநில கட்சி தான். அப்ப அந்த மாநில கட்சிக்கான மெஜாரிட்டின்னு வரும்போது மாநில கட்சி ஆட்சி பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறதுக்கு போகவே போகாது. அண்ணா காலத்திலே நீங்க இதை பார்க்கலாம். 67 திமுக கூட்டணி, அண்ணாவே முதலமைச்சர் கேண்டிடேட் கிடையாது. அண்ணாவே வந்து தென் சென்னை எம்பியா தான் அவர் போட்டி போட்டாரு. முதலமைச்சர் கேண்டிடேட் யாருன்னு இல்லாம தான் அப்போ பக்தவச்சலம் முதலமைச்சருங்க இங்க, ஏன்னா காலேஜ் டேஸ். பக்தவச்சலத்தை மீண்டும் முதலமைச்சராக்குவோம்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி போகல. எப்படி போக முடியும்? அங்க அரிசி பிரச்சனை, அரிசி இல்லைன்னா என்ன எலி சாப்பிடுங்கன்னாரு பக்தவச்சலம். எலிக்கறி சாப்பிடலாங்க, கிராமத்துல எல்லாம் எலிக்கறி தான் சாப்பிடுறாங்க. நாங்க எலிக்கறி தான் சாப்பிடுவோம், அதை சொல்ல நீ யாருங்கிறதான கேள்வி. கிராமங்கள்ல வந்துங்க நீங்க இன்னைக்கும் பார்க்கலாம், அதை எலி வந்து வயல் எலிகளை பிடித்து உண்பது, அது ஒரு வகையான புரோட்டீனியஸ் ஃபுட்டு. ஆனா அதை நீங்க சொல்ல முடியாது, ஏன்னா அது வந்து நம்மளோட பெருமித உணர்வுல கையை வைக்கிற செயல். 65 இந்திய எதிர்ப்பு போராட்டம், 66 எலிக்கறி, அரிசி பஞ்சம். 67 வரும்போது காங்கிரஸ் கட்சி பக்தவச்சலம் முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லவே இல்லை. ஆனா எப்படி ரிலேட் ஆச்சுன்னா, காமராஜர் அவர்கள் தேசிய அரசியல் இருந்த ஒரு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் விருதுநகர்ல எம்எல்ஏ தொகுதிக்கு போட்டி போடுறாரு, பெருந்தலைவர். அப்ப அவர் எம்எல்ஏக்கு போட்டி போடும்போது அவர் ஜெயிச்சு வந்தா அவர் தான் முதலமைச்சர். ஏன்னா அவர் முதலமைச்சராக இருந்து ராஜினாமா பண்ணிட்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக போய் திருப்பி 5 வருஷம் 4 வருஷம் கழிச்சு விருதுநகர் தொகுதியில போட்டி போடுறாரு. அண்ணா வந்து எம்எல்ஏக்கு போட்டி போடல. ஏன்னா ராஜாஜி இருக்காரு, மபொசி இருக்காரு, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, நம்ம எம்எல்ஏ இதுக்கு போட்டி போட்டா வீணான சர்ச்சை வரும்னு அவர் தவிர்த்துட்டார். காங்கிரஸை வீழ்த்துவதுதான் நம்ம லட்சியம் அப்படின்னு தவிர்த்துட்டார். கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சே வரல. திமுக தனி மெஜாரிட்டி. ராஜாஜி ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்டாரு, திமுக கொடுத்ததா?
சபாநாயகர் பதவியாவது கொடுங்கன்னார் ராஜாஜி. அதை நாம் தமிழர் கட்சிக்கு தான் கொடுத்தாங்க. நாம் தமிழர் சீபா ஆதித்தனார் ஐயாவோட நாம் தமிழர் கட்சிக்கு தான். ஏன் அப்படின்னா இங்க வலதுசாரி சக்திகள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதை விரும்புறது இல்லை. ராஜாஜி வலதுசாரி சக்தி. இன்னைக்கு bjpக்கும் அன்றைய ராஜாஜிக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இருக்காதுங்க. சுதந்திரா கட்சி, பெரிய பெரிய மன்னர்கள், மகாராஜாக்கள், ஜமீன்தார்கள்லாம் அகில இந்திய அளவில் சுதந்திரா கட்சியில இருக்காங்க. 20 MP 25 MP வச்சிருந்தாங்க. பெரிய கட்சி தான். சுவராஜ்யான்னு ஒரு பத்திரிகை, அவங்க சார்பா பத்திரிகை, ரொம்ப பாப்புலர் பத்திரிகை அது. பெரிய பெரிய அரசியல் கட்டுரைகள்லாம் போடுவாங்க. ஆனா மெஜாரிட்டி கிடைத்து சபாநாயகர் பதவியை இன்னொரு கட்சிக்கு விட்டு கொடுக்கும் போதும் வலதுசாரி இயக்கமான சுதந்திராவுக்கு சபாநாயகர் பதவியை தருவதற்கு அண்ணா முன் வரவில்லை. அந்த கூட்டணி அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா அது ஃபிசில் அவுட் ஆச்சு. எதுக்காக நான் இது திருப்பி திருப்பி சொல்றேன்னா, ஒரு காலகட்டத்திலையும் திமுகவும் அண்ணா திமுகவும் ஆட்சியில பங்கு தரோம்னு சொல்லி ஒரு ப்ரீபோல் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணவே மாட்டாங்க.
சார், ப்ரீபோல் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணலாட்டியுமே சீட்டுக்கு வந்து எண்ணிக்கை அதிகமா கேட்கிறாங்களா சார்? இப்ப nainar nagendran வந்து 40 சீட்டு வேணும்னு கேட்கிறாரு. அதே போக அமித்ஷா வந்து மதுரையில வந்து பேசும்போது அவர் 50 சீட்டு கேட்டதாக தகவல் வெளியாச்சு. அண்ணாமலை இன்னொரு பக்கம் modi க்கு என்ன எழுதுறாருன்னா, அதிமுக எத்தனை சீட்டு போட்டியிடுதோ அதுல சரிபாதி பங்கு bjpக்கு வேணும்ன்றாங்க. இப்ப bjpக்கே இது எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா மற்ற மற்ற கட்சிகள் பாமக கண்டிப்பா bjpயோட அதிகமா கேட்பாங்க. தேமுதிகவும் வந்துச்சுன்னா அவங்க ஒரு கேட்பாங்க, டிடிவி அதுக்கப்புறம் ஓபிஎஸ்ன்னு அந்த அணிகளுக்குமே சீட்டுகளை கொடுத்தா அவங்க சரிபாதி தொகுதியை மட்டும்தான் போட்டியிட முடியும். 234ல பாதினா அதிமுகவுக்கே வரக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுன்னா கூட்டணி ஆட்சின்ற ஒரு பிம்பம் ஏற்பட்டு விடாதா? 2006லயுமே கலைஞர் அவர்களுக்கு கம்மியான சீட்ல தான் அவங்க போட்டியிட்டாங்க, கூட்டணி ஆட்சி அப்படின்ற நிலைமை வந்துச்சு. இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய சம்பவங்கள் திமுகவுக்கு சாதகமா வந்துடாதா? ஏன்னா அவங்க oraniyil tamil nadu ன்னு சொல்லிட்டு 2 கோடி வீடுகளை போய் சந்திக்க போறோம் அப்படின்றாங்க. அப்போ அந்த கூட்டணிக்கு வந்து இந்த இப்படி நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் சாதகமாயி அவங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துறாங்க. அந்த பார்வை இருக்குல்ல.
அப்படிதாங்க வரும். சரி, oraniyil tamil nadu இன்னைக்கு வந்து பரந்தாமன் எம்எல்ஏ, அவர் எனக்கெல்லாம் வந்து டிவி டிபேட்ல ரொம்ப வருஷமா தெரியுங்க, வழக்கறிஞர். டிவி டிபேட்டுகள்லயே ஃப்ரெண்டு. அதே எனக்கு ரொம்ப ரொம்ப ஜூனியர் தான், ஆனால் டிவி டிபேட்ல ஃப்ரெண்டு. எம்எல்ஏ ஆயாச்சு, எக்மோர் தொகுதி எம்எல்ஏ. தொடர்ந்து மக்கள் பணி. இப்போ பார்த்தா கனெக்ட் வித் எம்எல்ஏ, எல்லாம் ரேஷன் கார்டு எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்றதுக்கு ஒரு பெரிய முகாம், எல்லாரையும் அதிகாரிகளெல்லாம் அழைச்சு. சிறப்பு என்ன அப்படின்னா, வெறுமனே பேப்பர் சப்மிஷனோட முகாம் முடியல. பேப்பர் சப்மிட் பண்ணி அதை எக்ஸாமின் பண்ணி பிரிண்டரு, அப்புறம் வந்து சோசியல் ஒர்க்கு காலேஜில் இருந்து வாலண்டியர்ஸு, வைஃபை கனெக்ஷன் எல்லாத்தையும் போட்டு தொழில்நுட்ப வசதியோட வர்ற மக்கள் பேப்பர்லாம் சப்மிட் பண்ணி கையோட அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு போற மாதிரி ஏற்பாடு.
உடனே கையோட பிரிண்ட் அவுட் எடுத்து அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துட்றாங்க. இனி ஆட்டோமேட்டிக்கா ஒரு மாசம் கழிச்சு வந்துடும். கூடுதல் சிறப்பு என்ன தெரியுமா? பழைய ஸ்மார்ட் கார்டு அது ஏதோ யூசேஜில் தேய்மானம் அடைஞ்சிருதுன்னா அதையும் மாத்திக்கிடலாம். அதுக்கு 50 ரூபா கட்டணும். அந்த 50 ரூபாயை மக்கள்கிட்ட வசூல் பண்ணா அது ஒரு மாதிரியா இருக்கும். அதனால அவரே கையில இருந்து கொடுத்துட்டாரு. காலைல பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னன்னா இது எல்லாமே அவங்க வந்து ரொம்ப பாசிட்டிவா செய்யறாங்க. திமுக எம்எல்ஏக்கள் பரந்தாமன் மாதிரி பிற எம்எல்ஏக்களும் செய்வாங்களா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச உதாரணத்தை நான் சொல்றேன். அப்போ இயல்பாகவே தேர்தல் நெருங்கிருச்சு. தேர்தலை மையப்படுத்திய பணிகள் துவங்கிட்டாங்க. ஓரணியில் திரள்வோன்னு அது தனி ஒர்க்கு வந்து முதலமைச்சர் mk stalin கொண்டு வந்தாச்சு. ஆனா மற்ற கட்சிகள் இன்னமும் கூட்டணியிலே இருக்காங்க. வந்து தமிழகம் காப்போம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு டூர் கிளம்புறாருன்னா அந்த டூர்ல என்ன வைப்பாரு? ஒரு கேள்வி உடனே வரும். டிடிவி ஓரணியில் திரள்வோம் என்கிறீர்களே, அந்த ஓரணியில் டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் இடம் இருக்கா? தமிழகம் காப்போம்னா அவங்களுக்கு இடம் இருக்காங்கிற கேள்வி யாரோ கேட்பாங்கல்ல, அந்த கேள்வியெல்லாம் நீ கேட்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. சசிகலாவுக்கு இடம் உண்டா? உள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்க்கலைங்க என்ன. அது போக அமித்ஷா பிரச்சனை, அமித்ஷா என்னென்ன பிரச்சனைகளை போறோம்னு யாருக்குமே தெரியாது. ராஜ்நாத் சிங்கை கோயம்புத்தூருக்கு அவங்க மிஸ்ஸஸை அட்மிட் பண்றதுக்காக டிஃபென்ஸ் மினிஸ்டருங்க, அங்க இல்லாத எய்ம்ஸா, அங்க புதுடில்லியில இல்லாத எய்ம்ஸா இங்க கோயம்புத்தூர்ல வந்து ட்ரீட்மெண்ட் பாக்குறாரு. அதுக்காக அவர் வராரு. நான் கூட எதிர்பார்த்தேன் அவர் ஏதாவது பேட்டி கிட்டியை கொடுத்து அமித்ஷாவுக்கு மேல ஒரு கருத்தை சொல்லி குழப்பிடுவாரோன்னு. ஒரு மிஸ்ஸஸ் ட்ரீட்மெண்ட்ங்கிறதுனால அப்படி யாரும் பேட்டி கொடுக்கல போல இருக்கு. ஆனா வட இந்தியாவில இருந்து வர்ற எந்த தலைவராக இருந்தாலும் இந்த பிரச்சனை உண்டு. இப்போ உதாரணமா மகாராஷ்டிரா எடுத்துங்க. மும்மொழி கொள்கை, இந்தி கற்றுக்கொள்ள வேண்டும். கவர்மெண்ட் சர்க்குலர் போட்டோம்னா அவன் கிழிச்சு எரிஞ்சிட்டான் சர்க்குலரை. ஏன்னா மராத்தி அங்க வந்து அவங்க நம்ம எப்படி தமிழை உயிரா நினைக்கிறோமோ அதே மாதிரி அவங்க மராத்திய உயிரா நினைக்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுயா, இந்தி வந்து மராத்தி மொழியை அழிக்குது. விருப்பப்பட்டவங்க கத்துக்கிடட்டும். இதைத்தானே நம்மளும் சொல்றோம், விருப்பப்பட்டவங்க எந்த மொழி வேணாலும் கத்துக்கிடட்டும். ஆனா இங்க இருமொழி கொள்கை தான். இப்ப கடைசியில பார்த்தா இன்னைக்கு காலையில மகாராஷ்டிரா கவர்மெண்ட் அவங்க இஷ்யூ பண்ண சர்க்குலரே வாபஸ் வாங்கிட்டு இருமொழி கொள்கை தான் சொல்றாங்க. அப்ப தமிழ்நாடு என்ன சொல்லுது அதானே நீங்களும் சொல்றீங்க. அதனால தானே நம்ம வந்து இதெல்லாம் ஜனங்க பார்ப்பாங்கல்ல. சரி, நம்ம இந்தியை குருட்டுத்தனமா எதிர்க்கிறார்கள் இவங்க வந்து இருமொழி கொள்கையினால எந்த பயனும் இல்லைன்னு bjp ஒரு பக்கம் சொல்லும் போது bjp ஆள்ற மகாராஷ்டிரா மாநிலத்திலே அதானே வருது.
20 வருஷமா ஒண்ணு சேராத அண்ணன் தம்பி 2 பேருமே ஒண்ணு சேர்றாங்க அந்த விஷயத்துல.
ஒன்னா சேர்த்துட்டாங்க. ஆளுங்கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியே வந்து என்சிபியோட ஒரு பகுதி வந்து அதை எதுக்குது, இந்த சர்க்குலர்லாம் வேலைக்காகாது. ஏன்னா நானும் அந்த மகாராஷ்டிரா மாநிலத்துல ரொம்ப நுணுக்கமா பயணம் பண்ணியிருக்காங்க. நம்மளே மாதிரி பெருமித உணர்வு, இன உணர்வுலாம் உள்ளவங்க அவங்க. அப்ப இந்தியா பல்வேறு மாநிலங்கள் எல்லாம் அடங்கியது, பல்வேறு கலாச்சாரங்கள் அடங்கியது. இங்க வந்து ஒத்தை மொழியை உயர்த்தி பிடிக்க முடியாது, எல்லாரும் சப்பாத்தி தான் சாப்பிடணும்னு சொல்ல முடியாதுங்கிறதெல்லாம் அடிப்படை உண்மை. இதை புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா bjp அடிபட்டாதான் தெரிஞ்சுக்குது. அதிமுகவோட பிரச்சனை என்னன்னா, மொழி கொள்கையில அதிமுக திமுக ரெட்டை குழல் துப்பாக்கி சொன்னது எம்ஜிஆர் சட்டமன்றத்துல. அது சமீபத்துல கூட அதை முரசொலியில அதை நினைவுபடுத்தியிருந்தாங்க. எம்ஜிஆர் சொன்னது அது. இவங்க வந்து என்ன சொல்ல போறாங்க நாளைக்கு? அது இல்லை, மும்மொழி கொள்கை தான், அது இந்தி கண்டிப்பா இருக்கணும். அப்ப ஏன் உங்க மாநிலம் மகாராஷ்டிரா மாநிலம் அங்கேயே வந்து இது ஏத்துக்கிட்டலையே, அதை பத்தி இல்லை, அது வேற இது வேற. தமிழ்நாட்டுல எல்லாரும் ஹிந்தி படிக்கணும்னு பிரியப்படுறாங்க, அதனால ஹிந்தி வந்து கட்டாய பாடமாக்கணும். இப்படி சொன்னா அதிமுக நிலைமை என்ன? திமுக ஏத்துருங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க போலரைசேஷன்ல வந்து கரெக்டா அதிமுக ஓட்டு வங்கி எதுவோ அந்த ஓட்டு வங்கியும் கவர பாக்குறாங்க. அதாவது பெண்கள் ஓட்டு வங்கி குறிப்பா கவர பாக்குறாங்க. bjp எதிர்ப்பு வாக்கு வங்கி எதுவோ அதை முழுமையா எடுக்க பாக்குறாங்க. அப்போ இதுல விஜய், seeman இவங்களை தாண்டி வரணும், அவங்களுக்கு போகவே கூடாது வாக்கு அப்படிங்கறதானே எண்ணம். எப்பவுமே அப்படித்தானங்க வரும். அப்போ அதிமுகவோட பலவீனம் என்ன? bjp கூட்டணி. இன்னைக்கு கூட seeman சொல்லியிருக்காருங்க, இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முந்தி, அதிமுகவோட பலவீனம் bjp கூட்டணி தான் அப்படின்னு. அப்போ மகா கூட்டணி அமைப்போம்னா சீமானும் அங்க வரப்போறது இல்லைன்னு தெரியும், விஜயும் வரப்போறது இல்லைன்னு தெரியும். ஆனா விஜய் வந்துருவாருன்னு சொல்லிட்டு இப்படியே இன்னமும் கூட்டணி குழப்பத்திலே இருக்கும்போது நீங்க டூர் போய் என்ன சொல்ல முடியும்னு நான் கேட்கிறேன்.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, நேத்து உளுந்தூர்பேட்டையில கூட என்ன சொல்றாருன்னா சார், எங்க கூட்டணியை பார்த்து திமுக பயப்படுது அப்படின்றாரு. admk bjp கூட்டணியை பார்த்து திமுக தூக்கம் போயிருச்சு அப்படின்றாரு.
எப்படிங்க பயப்படுவாங்க? அது admk bjp கூட்டணி வளர வளர திமுகக்கான லாபம் இல்லாத என்ன சிம்பிள் ரீசன் என்னன்னா, பல்வேறு கொள்கைகள், மாநிலம் சார்ந்த உணர்வு, மொழி சார்ந்த உணர்வு, இதுல எல்லாம் வந்து வடக்குக்கும் தெற்குக்குமான வேறுபாடு இருக்கு, தொடர்ந்து இருக்குங்க. அது இன்னைக்குன்னு இல்லை, இது எத்தனையோ வருஷமா நீங்க இதை பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடுங்கிற மாநிலமே தோன்றாத காலத்துல இருந்தே நீங்க இதை பார்க்கலாம். அப்போ மிக இயல்பாக அந்த ஓட்டு வங்கியை போலரைஸ் பண்ண விடக்கூடாது. எம்ஜிஆர் அதுதாங்க செஞ்சாரு. சரி, எம்ஜிஆர் தனி கட்சி தானே, திமுகவுக்கு எதிரான கட்சி தானே, அப்படா 4-5 விஷயத்துல நாங்கெல்லாம் ரெட்டை குழல் துப்பாக்கின்னு சொல்லக்கூடாதுல்ல. அவர் வந்து 3 விஷயம் சொல்றாருங்க. மொழி கொள்கை, மாநில உரிமை, அப்புறம் வந்து மக்கள் நலனா, 3 விஷயங்க சட்டமன்றத்தில் சொல்றாரு. முரசொலியில் எழுதியிருந்தாங்க. திமுக ஓட்டு வங்கி இது சார்ந்த ஓட்டு வங்கினா அதுல ஒரு பகுதி தனக்கு வந்துடணுங்கிற ஒரு சமத்காரமான அரசியல் அது. அதை எம்ஜிஆர் விட்டிருந்தாருன்னா அந்த ஓட்டு வங்கி அப்படியே திமுகவுக்கு ஃபுல்லா போயிடும். இந்த இடத்துலதான் அந்த தலைவர்களோட நுண் அரசியலை நீங்க வந்து பார்க்கணும். ஜெயலலிதாவும் அதைத்தான் ஃபாலோ பண்ணி வந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து அதுல வந்து அவர் ஃபெயிலியர் ஆகுறாரு. என்ன காரணம்னா, வட இந்தியாவில இருந்து வர்ற தலைவர்கள் என்ன பேசுவாங்கிறதுக்கு இங்க கண்ட்ரோல் கிடையாது. அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. வட இந்தியாவில இருந்து வர்ற தலைவர்கள் எப்போதுமே இந்திக்கு ஆதரவா தானே பேச முடியும். அங்க அவங்களுக்கு அதுல ஓட்டு வங்கி இருக்க.
அப்ப எப்போதும் பேசுறது போலதான் இங்கேயும் வந்து பேசுவாங்க. அப்ப யாரோ ஒருத்தர், ஒரு தலைவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக வர்றாரு, ராஜ்நாத் சிங் விட்டுருங்க, வேற ஒரு தலைவர் வேற ஒரு காரணத்துக்காக வருவார்ல, வரும்போது பேட்டி எடுப்பாங்கல்ல, பேட்டி எடுக்கும்போது இந்த மாதிரியான கேள்வி வரும்ல, வரும்போது அவங்க வந்து இல்ல இல்ல மும்மொழி கொள்கை தான் சிறந்தது, தமிழ்நாடு அரசாங்கம் ஃபாலோ பண்ற கொள்கை 10ஆம் பசலித்தனமானது, இப்படி ஏதாவது ஒரு கருத்து சொல்லி வைப்பாங்க. அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் அதிமுகவுக்கு வரும். bjp க்கு வந்தா வேற விஷயங்க, அதிமுகவுக்கு வரும். அப்ப அதிமுக பலவீனப்படும். இதுல வந்து அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து திமுக எதுக்கு தூக்கம் இழந்து தவிக்க போகுது?
anbumani ramadoss அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கு பயணப்பட்டிருக்கிறார். நாளை இரவு வரைக்கும் அங்கதான் இருக்க போகிறார். தேர்தல் ஆணையத்திற்கு அவர் இன்றைக்கு 12 மணிக்கு மேல போக இருக்கிறார் அப்படின்ற தகவல் வந்திருக்கிறது. அதை முடிச்ச உடனேயே அமித்ஷாவையும் அதே போல JP நட்டாவையும் சந்திக்க இருக்கிறார் அப்படின்ற அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பதாகவும் உறுதியான தகவல் வந்துவிட்டது. இந்த பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஒரு பக்கம் ramadoss அவர்கள் நான் என் கூட இருக்கவங்களுக்கு மட்டும்தான் சீட் கிடைக்கும் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது anbumani ramadoss கூட்டணிக்கே இப்ப போய் நேரடியாக சேருவதாக இருக்கிறது. தேர்தல் ஆணையத்துக்கு போவது எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் ஆணையத்துல 1989 பாமக துவங்கினப்ப ஒரு முக்கிய விதி திருத்தம் என்ன வந்துச்சுன்னா, கட்சிகள் பதிவு செய்து கொள்ள வேண்டும்ங்கிற விதி திருத்தம் வந்ததுங்க. இப்ப கூட நீங்க சமீபத்துல பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப காலமா தேர்தலில் போட்டியிடாத பதிவு செய்யப்பட்ட கட்சிகளை எல்லாம் அந்த பதிவை ரத்து பண்ண போறாங்கன்னு. அப்போ 89ல தராசு சார்பாக தராசு மக்கள் மன்றம்னு ஒரு அமைப்பு வச்சிருந்தோம். அது ஏற்கனவே சமூக சேவை அமைப்பு. அதை அரசியல் கட்சியா பதிவு பண்ணுவோம்னு சொல்லி தமிழ்நாட்டுல முதல் முதல்ல போய் இந்த புதிய விதிப்படி பதிவு செய்யப்பட்ட கட்சி வந்து தராசு மக்கள் மன்றம். இன்னமும் அந்த சர்டிஃபிகேட்லாம் வச்சிருக்கேன். அப்புறம் நான் பதிவை புதுப்பிக்கல, அது தனியான விஷயம். அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவோம்னா, எல்லா தொகுதியிலையும் ஒரு கேண்டிடேட் போடுறது, யார் வேணாலும் போட்டுக்கலாம் கேண்டிடேட்டா, அவங்கள தராசு அங்கீகாரம் பண்ணிடும். என்ன நோக்கம் அப்படின்னா, மக்களுக்கு வந்து தேர்தலை பற்றிய நடைமுறைகளை எல்லாம் எடுத்து சொல்வது நோக்கம். அப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ரோஸ்ன்னு ஒருத்தர், அவர் தான் டெப்டி எலெக்ஷன் கமிஷனர், அவர் தான் இதுக்கெல்லாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கான்செப்டை. தேர்தல் ஆணையம் எப்படின்னா, தொடர்ந்து நம்ம வந்து அந்த பதிவு திருத்தப்பட்ட விதிகள் இதை வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணுங்க தேர்தல் ஆணையத்துல. பாமகல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா பேராசிரியர் தீரன் காலகட்டத்துல தான் 88, 89 பாமகவுக்கான இந்த கான்ஸ்டியூஷன் டிராஃப்ட் பண்ணப்படுது. கான்ஸ்டியூஷன் டிராஃப்ட் பண்ணதில் அந்த குழுவில் முக்கியமான ஒரு பேராசிரியர் தீரன். பின்னாடி அவர் கருத்து வேற்றுமை கொண்டு அப்புறம் தீரன் பாமகன்னு ஒரு கட்சி நடத்தி இப்ப திருப்பி பாமகலே தான் இருக்காரு. அந்த காலகட்டத்தில் எனக்கும் அந்த கான்ஸ்டியூஷன் அவங்க என்ன விதிகள் இதை பத்தி நல்ல பரிச்சயம் உண்டு. அன்புமணி இப்போ கிளைம் பண்றாரு, என் கூட தான் வந்து எல்லாம் இருக்காங்க, தேர்தல் ஆணையத்தின் விதிகளின்படி எனக்கு தான் வந்து கட்சியோட சின்னம்னு அவர் கிளைம் பண்றாரு. எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. என்னன்னா, தொடர்ந்து வந்து அதை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும், எல்லா விதி திருத்தத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவ்வளவு பெரிய சிவசேனாவே அதில் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. பால் தாக்கரே காலத்துல ஒரு கான்ஸ்டியூஷன், அந்த கான்ஸ்டியூஷன் தான் தேர்தலில் இருக்கு, தேர்தல் ஆணையத்துல இருக்கு. அதுக்கு பிறகு இவங்க உத்தவ் தாக்கரே காலத்துல நிறைய விதி திருத்தம் பண்ணி உத்தவ் தாக்கரே எலெக்ட் பண்ணி இப்படி பல மாறுதல்கள், எதையுமே அவங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பல. அது ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்டா இருந்து செய்ய வேண்டிய வேலைங்க. கலைஞர் மட்டும் தான் கரெக்டாக பண்ணாரு. இப்போ சமீபத்தில் கூட இன்னைக்கே என்னமோ தான் நினைக்கிறேன், தேர்தல் ஆணையத்துல மதிமுக திமுக இந்த ரெண்டு பிரச்சனை வரும்போது வைகோ வந்து நான் தான் திமுகன்னு கிளைம் பண்ணும்போது கலைஞர் வந்து எவ்ரி மீட்டிங் குறிப்பு கான்ஸ்டியூஷன்ல ஏற்படுத்தப்பட்ட மாறுதல்கள் எல்லாத்தையும் தேர்தல் ஆணையத்தில் சப்மிட் பண்ணப்ப இந்தியாவிலேயே எந்த கட்சியும் இவ்வளவு திருத்தமாக தேர்தல் ஆணையத்துல புதுப்பிச்சதை நாங்க பார்க்கவே இல்லைன்னு தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சொன்னதாக ஒரு ஆங்கில பத்திரிகையில செய்தி கட்டுரை படிச்சேன். அது கரெக்ட். என்ன காரணம்னா, இப்ப நான் சமீபத்துல கலைஞர் பிறந்த நாள் ஒரு கூட்டம், அமைச்சர்கள் சேகர் பாபு, சிவசங்கர்லாம் கலந்துக்கிட்டாங்க. நான் வந்து கெஸ்ட்டு. அது வந்து செம்மொழி நாள் கூட்டம் தான். ஆனால் திமுக ஆர்கனைஸ் பண்ணி நடத்துது. அதுக்கு ஒரு நோட்டு போட்டு அந்த நோட்டில் அந்த மீட்டிங்கை பற்றி ஒரு 10 லைன்ல எழுதி இன்னார் கெஸ்டாக கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் எழுதி எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஏன்ட்டையும் வாங்கினாங்க. நான் வந்து திமுக கிடையாது, கெஸ்ட்டு. ஆனா ஏன்ட்டு அது கையெழுத்து வாங்கிட்டேன். என்னன்னா ஒரு கெஸ்டா வந்து நம்ம கையெழுத்து போடும்போது அதுக்கான முக்கியத்துவம் கிடைக்குது. அது பெரிய நோட்டு வச்சிருக்காங்க, அது இருக்கும் ஒரு பெரிய ஒரு 300-400 பக்கம் பெரிய பேரேடு மாதிரி இருக்கு. அப்படியே நேசா புரட்டி பார்த்தா எல்லா கூட்டங்களுக்கும் தேதி வாரி இருக்கு. அவ்வளவு பெரிய வேலை. அதுக்காக நான் சொல்ல வரேன். சும்மா வந்து கட்சி நடத்தணும், அப்புறம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து எங்களுக்கு பழி வாங்கி விட்டது அப்படி சொல்றதுல அர்த்தம் இல்லை. சிவசேனா அப்படித்தான் ஃபெயிலியர் ஆச்சு. சிவசேனா ஃபெயிலியர்ல என்ன ஆச்சுன்னா, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா அங்கீகாரம் பெற்ற சிவசேனா இல்லைன்னு தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணிருச்சு. ஏன்னா அவங்க கிட்ட வந்து திருத்தப்பட்ட விதிகளே இல்லை. இவங்க சொல்லிட்டு இருக்காங்க மகாராஷ்டிரா மாநிலத்துல, ஆனா அது டெல்லியில பிரதிபலிக்கல. பாமக இந்த பிரச்சனை இருக்குமோன்னு எனக்கு ஒரு ஐயம் இருக்கு. என்ன காரணம்னா, bjp யோட ஹெல்ப்பை வந்து அன்புமணி உடனே நாடுறாரு, தேர்தல் ஆணையத்துக்கு போறாரு, bjp யோட ஹெல்ப்பை நாடுறாரு. இப்போ bjp யோட ஹெல்ப்பை நாடினாலே தேர்தல் ஆணையத்துல ஏதோ இக்கண்ணா இருக்குன்னு தான் நான் அப்படிதான் நான் நினைக்கிறேங்க. பழைய விதிகள் எனக்கு நல்லாவே தெரியும். அதுல வந்து நிறுவனருக்கு தான் அதிகாரம், அதாவது டாக்டர் ராமதாஸ் பெரியவருக்கு தான் அதிகாரம். அவரோட ஒப்புதலோட தான் நீங்க பொதுக்குழுவே கூட்ட முடியும். அப்படி ஒப்புதல் இல்லாம பொதுக்குழு கூட்டினீங்கன்னா அது செல்லாது. அதாவது நான் எஸ்ட் ஒரு பொதுக்குழு அங்கீகாரம் பெற்ற அல்லது கட்சியின் சட்டத்திட்டங்கள் வந்து ஒப்புக்கொள்கிற ஒருவரால் கூட்டப்பட வேண்டுங்கிறது விதி. அன்புமணி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் தலைவர், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா, நாங்க 3 பேரும் சேர்ந்து கூட்டலாம் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு அதுல ஒரு சந்தேகம் இருக்கு, இக்கன்னா ஏதோ இருக்குங்க. இல்லாம வந்து அவரு இவ்வளவு வேகமா போக வேண்டியதே கிடையாது. பண்ருட்டி ராமச்சந்திரன் காலத்துல 93ல வந்து பிரச்சனை வந்துச்சு. அதாவது 91 ஒரு எம்எல்ஏ பண்ருட்டியார் யானை சின்னத்துல ஜெயிக்கிறாரு.
நேரா வந்து யானை மேலே அவரை உட்கார வச்சு கோட்டையை கொண்டு போனாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ பண்ருட்டியார் வந்து அதிமுக பிளவுக்கு பிறகு ஜெயலலிதா அணிக்கும் போக முடியாம ஜானகி அணிக்கும் போக முடியாம பாமகவுக்கு போனாரு. ஒரு பத்திரிகையெல்லாம் நடத்தினாருங்க அவரு. மக்கள் மறந்தாச்சு இதெல்லாம். அவர் வந்து பாமகவுக்கு போய் எம்எல்ஏ ஆகி டாக்டருக்கும் அவருக்கும் கருத்து வேற்றுமை. டாக்டர் தான் நிறுவனர், அவருக்கு தான் அதிகாரம். பண்ருட்டியார் வந்து எனக்கு தான், நான் வந்து ஒரே எம்எல்ஏ. தேர்தல் ஆணையம் வந்து எப்படி தீர்மானிக்குதுன்னா லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டிங்கிறத வச்சு தீர்மானிக்குது. Legislative majority, organisational majority, bylaw test, 3 டெஸ்ட்டுங்க. சாதிகலி காலத்துல இருந்து வர 1971 வழக்கு இது. நான் தான் ஒரு எம்எல்ஏ, நான் தான் வந்து பொதுக்குழு கூட்டியிருக்கேன், அதனால எனக்கு தான் வந்து சின்னம் சொந்தம், பாமகங்கிற பெயர் சொந்தம்னு தேர்தல் ஆணையத்துக்கு மனு போட்டாரு. அவுட், அது ரிஜெக்டட். பண்ருட்டியார் வந்து அவ்வளவு பெரிய பண்ருட்டியார் எவ்வளவு திறமையானவர், பெரிய அரசியல் சாணக்கியர், எம்ஜிஆருடைய இருந்தவர், கட்சிகளை பத்தி எல்லாம் நன்கு தெரிந்தவர். அவரே ஃபெயிலியரான இடம் பாமக கான்ஸ்டியூஷன். அதுக்காக நான் சொல்ல வரேன். அப்ப அன்புமணி முயற்சி வெற்றியில் முடியுமா? அமித்ஷாவே நினைச்சாலும் கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு போவாங்கல்ல. அது போக பாமகவோட பிரச்சனை என்ன ஆகும்னா, டாக்டரை புறந்தள்ளுற மாதிரியான எந்த விஷயத்தையும் வன்னியரின மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது அடுத்த பெரிய சிக்கலுங்க. திமுகவே ஜாக்கிரதையா தான் இருக்கு இந்த விஷயத்துல. திமுக இவர் சொல்றாரு அன்புமணி, எங்கள் பிளவுக்கெல்லாம் திமுக தான் காரணம்னு. கிடையவே கிடையாது. என்ன காரணம்னா, அப்படியான ஒரு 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 அப்படி ஒரு தோற்றம் ஏற்பட்டா கூட ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கான கட்சியா இருக்கும்போது சமுதாயம் என்ன நினைக்கும்னா, நமக்காக இருக்கிற கட்சியா, அதை வந்து உடைக்கிறாங்க இவங்கன்னு வெறுப்பாயிருவாங்க. ஒரு நாளும் அந்த அரசியல் தவறை திமுக செய்யாதுங்க. திமுக இல்ல, அண்ணா திமுகவுமே செய்யாது. என்ன காரணம்னா, அப்போ ஒட்டுமொத்த சமுதாயத்தை நீங்க பகிச்சுக்கீங்க. எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அகைன்ஸ்டா வந்து ஏன் முக்குலத்தோர் இருக்காங்க, ஏன் இருக்காங்கன்னா என்னங்க, நம்ம சமுதாயத்துக்காக இருக்கிறவங்க சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் இவர் வந்து புறக்கணிக்கிறாரு. இருக்கா இல்லையா? நீங்க தென் மாவட்டம் தானே, உங்களுக்கு தெரியுமே அது. அப்படி ஏன்னா சமுதாயத்துக்கு சில தலைவர்கள் ஐடென்டிஃபை ஆயிருவாங்க, நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. அவங்களை நீங்க புறந்தள்ளினீங்கன்னா சமுதாயம் உங்களை புறந்தள்ளிரும். அன்புமணி அதை நோக்கி போறாரு.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை அன்புமணி பாஜக கூட நெருக்கம் காட்டினா ramadoss அவர்கள் பேச்சுக்கு வன்னியர் சமூக மக்கள் மிகப்பெரிய ஒரு மதிப்பளிக்க கூடும் அப்படின்றத பார்க்க முடியுது சார். இன்னொரு
ramadoss சொன்னால் வேத வாக்கு, அன்புமணி சொன்னால் விவாத பொருள்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.